RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை இன்னைக்கான எபிசோட்ல கமருதீனை கதற விட போறாரு VijaySethupathi. அதே மாதிரியே பாருவுக்கும் தரமான செருப்படிகள் இருக்குது அப்படிங்கறது தான் இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தளவுல என்னெல்லாம் பிரச்சனைகள் நடந்திருக்குது, VijaySethupathi எதெல்லாம் அட்ரஸ் பண்ண போறாரு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த சீசனை பொறுத்தளவுல மிகப்பெரிய குற்றச்சாட்டா ரசிகர்கள் வைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆபாசம் தாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள 18+ கண்டென்ட் அதிகமா இருக்குது. அதுலயும் குறிப்பா ஆதிரை எஃப்ஜேயா இருக்கட்டும், அரோரா துஷாரா இருக்கட்டும், அதே மாதிரி கமருதீன் பார்வா இருக்கட்டும், இவங்க வந்து எல்லை மீறி ஆபாசத்துல பேசிட்டு இருக்காங்க. மிட் நைட் மசாலா விட மோசமா போயிட்டு இருக்குது. இவங்களை கண்டிப்பா VijaySethupathi கண்டிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் எழுந்திருக்குது. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல யாரோட பேரையும் நான் கெடுக்க விரும்பல அப்படின்னு இதை கடந்து போனார் அப்படின்னா அது அவருக்கு தான் கேவலம் அப்படின்னே சொல்லலாம். ஆமா தானங்க, சமூகத்தை சீரழிக்கிற மாதிரி இந்த 6 தற்குறிகள் உள்ள உட்கார்ந்து கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இதை கூட தட்டி கேட்க வக்கில்ல அப்படின்னா இந்த நிகழ்ச்சியை எதுக்காக VijaySethupathi ஹோஸ்ட் பண்ணணும் அப்படிங்கறதான் பல பேரோட கேள்வியா இருக்குது. என்னதான் இருந்தாலும் VijaySethupathi இதை பத்தி கேட்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரை கேட்க மாட்டாரு. அடுத்ததா ரெண்டாவது பிரச்சனைங்க. அதாவது கமருதீன் வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள ரவுடிசத்தை பண்ணிக்கிட்டு இருக்காருப்பா, எல்லாரையும் கேவலமா பேசுறாரு, அடிக்க பாயிறாரு, இவருக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறது Bigg Boss ரசிகர்கள் பல பேரோட எண்ணமா இருக்குது. உண்மையாவே Vijay Sethupathi red card yellow card ஏதாவது இன்னைக்கான எபிசோட்ல கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. அவரை பொறுத்தவரை எப்பவும் போலவே கமருதீனை அசிங்கப்படுத்தி உட்கார வைப்பாரு. 3 வாரமா அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த வாரமும் கமருதீனை அசிங்கப்படுத்த தான் போறாரு. அடுத்ததா மூணாவது பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா திவாகரோட ப்ராப்ளம் தான். அதாவது அவரை பொறுத்தளவுல நான் பெரிய ஜாதி, எனக்கு பின்னாடி பெரிய கூட்டம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜாதியை முன்னிறுத்தி பல இடங்கள்ல பேசுறத பார்க்க முடியுது. இதுக்கு எதிராக VijaySethupathi கண்டிப்பா கேள்வி எழுப்பணும். அதே மாதிரி இந்த திவாகருக்கு பொம்பளை சோக்கு வேற Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லா பெண்கள்கிட்டையும் ரீல்ஸ் எடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சில்மிஷத்தை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லாரையும் காதல் பண்றேன், கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி கண்டன் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. இவனுக்கு வார்னிங் கொடுக்கணும் அப்படிங்கிறது பல பேரோட எண்ணமா இருக்குது. இதை VijaySethupathi பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா பண்ண மாட்டாருங்க. திவாகரை பொறுத்தளவுல யாரு என்ன பேசினாலும் முட்டாள்தனமா கிடந்து கத்த தான் செய்வாரு. VijaySethupathi இவர்கிட்ட கேள்வி கேட்டு திவாகர் விஜய் சேதுபதிக்கு எதிராக பேசிட்டார் அப்படின்னா என்ன பண்றது அப்படிங்கறதுனால திவாகரையும் கடந்து தான் போவாரு. கண்டிப்பா திவாகருக்கு எதிராக பேசுறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அடுத்ததா மூணாவது பிரச்சனை, இந்த வார கேப்டன்சி. கேப்டன்சியை பொறுத்தளவுல கனி ஒருதலை பட்சமாக தான் நடந்துக்கிட்டாங்க. அவங்களோட அன்பு கேங்குக்கு சாதகமா பல இடங்கள்ல பேசுறதையும் சண்டை போடுறதையும் பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாம பாரு சாப்பிடுறதுக்கு வச்சிருந்த சாப்பாட்டை ஒரு ஸ்பூன்ல கலக்கி அள்ளி கொடுக்குறாங்க. அதே ஸ்பூனை வச்சு பாருக்கு அந்த சாப்பாடை அள்ளி கொடுக்குறாங்க. அதாவது எச்சு பண்ண சாப்பாடை பாருவுக்கு கொடுக்குறாங்க. இதை பத்தி VijaySethupathi கேள்வி எழுப்புறா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா கனி விஜய் டிவியோட ப்ராடக்ட். கனியை ப்ராடக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் மூணாவது வார கேப்டன் ஆக்கியிருக்காங்க. அதுவும் எப்படி ஆக்குனாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமில்லங்க.
Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாவனுமே கனிக்கு தான் சொம்பு தூக்குறான். அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு டாஸ்க் வைக்கும்போது கண்டிப்பா கனி தான் வின் பண்ணுவாங்க. அதனால வைடா அப்படி ஒரு டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி கேவலமா ஒரு டாஸ்க்கை வச்சு கனியை கேப்டன் ஆக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனியோட பேர் முதல் 2 வாரத்திலேயே மொத்தமா டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். கனி தான் இந்த சீசனோட விஷ பாட்டில் சகுனி அப்படிங்கிற மாதிரி கனியோட பேர் ரொம்பவே டேமேஜ் ஆயிருச்சு. அந்த வகையில் இந்த வாரம் கேப்டன் ஆக்கி வச்சிருக்காங்க. அவங்க கேப்டன்சியும் சரியா பண்ணல அப்படிங்கிறத Vijay TV கண்டிப்பா வெளியே கொண்டு வரவே மாட்டானுங்க. அதனால கனிக்கு எதிராகவும் VijaySethupathi பேசுறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அடுத்ததா நாலாவது பிரச்சனை, அதாவது Bigg Boss வீட்டில் இருக்கிற பார்வுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது எஃப்ஜே அப்படின்னு சொல்லலாம். பாரு மட்டும் இல்லைங்க, வியானாவா இருக்கட்டும் இல்லைன்னா யாரா இருக்கட்டும், எஃப்ஜே கிட்ட யாராவது எதிர்கருத்துக்கள் வச்சாங்க அப்படின்னா அவரை பொறுத்தளவுல அவங்களை அசிங்கப்படுத்துற மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி மார்க் பண்றாரு, ட்ரிகர் பண்றாரு. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான கேம் பிளேயை தான் எஃப்ஜே Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம காதல் கண்டென்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. இவனுக்கு எதிராக VijaySethupathi கேள்வி எழுப்புறா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. ஏன்னா Vijay TV எஃப்ஜே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க 2 வாரம் ஆதிரை கிட்ட கொஞ்சம் கொலாவானா, அவங்க பெட்ல படுத்திருந்தா அவங்க பெட்லயே போய் இவரும் படுத்திருப்பாராம். அதுக்கப்புறமா நான் அப்படி பண்ணவே இல்லை, ஆதிரை தான் என் பின்னாடி சுத்துறா அப்படிங்கிற மாதிரி மொத்த பழியும் ஆதிரை மேல தூக்கி போடுவாராம். இவர் நல்ல ஒரு வேஷம் போடுவாராம். அது மட்டும் இல்லாம எஃப்ஜே ரொம்பவே நல்லவன்பா, ரொம்ப டேலண்டானவன் அப்படிங்கிறத காட்டணும் அப்படிங்கிறதுக்காக Bigg Boss எப்பெல்லாம் லிவிங் ஏரியால கூப்பிட்டு பேசுறாரோ அந்த நேரம்லாம் எஃப்ஜே வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணுமா? இல்லை, இதுவரை எந்த சீசன்லயாவது யாருக்காவது இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கீங்களா? இந்த பொறுக்கிக்கு மட்டும் எதுக்கு தனியா ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க? ஆமா தானேங்க. சரி, Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு பொறுக்கித்தனம் பண்றான்ல, பார்வெல்லாம் எத்தனை இடத்துல மார்க் பண்றான்? பார்வை மட்டுமா, வியானாவை எவ்வளவு கேவலமா மார்க் பண்ணா, எவ்வளவு கேவலமா பேசுனா, இதுக்கு எதிராக VijaySethupathi கேள்வி கேட்டிருக்காரா? கேட்க மாட்டாருங்க, இன்னைக்கும் கேட்க மாட்டாரு. அடுத்ததா இந்த வாரம் நடந்த அஞ்சாவது பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆதிரை. ஆதிரையை பொறுத்தளவுல காஜி பிடிச்சி சுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல கருத்துக்களை வச்சாலும் ஆதிரை வாண்டடா பல பிரச்சனைகளை கிரியேட் பண்றாங்க அப்படிங்கறத நம்மளோட எண்ணம். அது மட்டும் இல்லாம நடந்து முடிஞ்ச ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல வினோத்தை மிதிக்கிற மாதிரி இவங்க காலை தூக்கிட்டு போனதுக்கெல்லாம் கண்டிப்பா VijaySethupathi கேள்வி கேட்கணும், இதுக்கு தான் மெயினா எல்லோ கார்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட எண்ணம். ஆனா ஆதிரை பத்தி கேட்பாராங்க? கேட்க மாட்டாருங்க. அவங்களுமே Vijay TV ப்ராடக்ட் தான். இந்த நிகழ்ச்சியே அடல்ட் கண்டென்ட் மாத்திர ஆதிரைக்கு எதிராக கண்டிப்பா VijaySethupathi வாய் திறக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. அடுத்ததா இருக்கிற பிரச்சனை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா கலையரசன் தாங்க. கலையரசனை பொறுத்தளவுல பல இடங்கள்ல கெட்ட வார்த்தை பேசியிருக்காரு. இந்த வாரம் நடந்த வீக்லி டாஸ்க்ல கூட டேபிள் எல்லாம் அடிச்சு உடைக்கிற மாதிரி மிதிச்சு தள்ளினாரு. இவனுக்கு எதிராக கேள்விகள் கேட்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கேட்பாரு. கேட்கறதுக்கு ஆள் கிடையாதுல்ல. அதனால கலையை இன்னைக்கு ரோஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததா இந்த வாரத்தை பொறுத்தளவுல எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையா தோணுது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நடந்து முடிஞ்ச ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல கியூசிஎலுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம், அந்த அதிகாரத்தை திவாகர் பயன்படுத்தின விதம் பட்டு கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அந்த அதிகாரியை சந்தோஷப்படுத்தினா அவர் அப்ரூவல் கொடுப்பார் அப்படிங்கிறதுக்காக அரோராவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், திவாகருக்கு கையை அமுக்கிறது என்ன, காலை அமுக்கிறது என்ன, ஊட்டி விடுறது என்ன, இதெல்லாம் பார்க்கும்போது லே சமூகத்தோட பிரதிபலிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு ஒரு அதிகாரி தனக்கு அப்ரூவல் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெண்களை அனுப்பி காரியத்தை சாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான உதாரணத்தை கொண்டு வரீங்களாடா, இதெல்லாம் கேவலமா இல்லையாடா? எப்படி VijaySethupathi அவருக்கு காரியம் நடக்கணும் அப்படின்னா இப்படி ஏதாவது பண்ணுவாரா? எனக்கு பெரிய பட்ஜெட் படம் வேணும், அதுக்காக நான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு VijaySethupathi சொல்ல வர்றாரா? இல்ல இல்ல, VijaySethupathi அப்படி பண்ண மாட்டார்ல. அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்கோட விதியே தப்பு, அவங்க தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை தப்பா பயன்படுத்துறாங்க அப்படின்னா நீங்க உங்க வீட்டுல இருக்கிற பெண்களை எதுக்காக வேலை செய்ய அனுப்புனீங்க அப்படிங்கிற கேள்வியை கண்டிப்பா VijaySethupathi கேட்டே ஆகணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா அதிகாரத்துக்கு அடிபணிஞ்சு பெண்கள் வந்து கேவலமா இறங்கி போவாங்க அப்படிங்கிற மாதிரி சித்தரிக்கிறதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. என்ன பொறுத்தளவுல VijaySethupathi கண்டிப்பா இதுக்கு எதிராக பேசணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் VijaySethupathi என்னத்தெல்லாம் கிழிக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். ஆமாங்க, கடந்த 2 வாரமா என்னத்தை கிழிச்சாரு அப்படிங்கிறத பார்த்தோம். போன சீசன்லயும் அவர் எந்த அளவு கிழிச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். விஷால பொறுத்தளவுல எவ்வளவு கேவலமா பெண்கள் கிட்ட நடந்துகிட்டான், 2 பெண்கள் கிட்ட காதல் கண்டன் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான கேம் பிளே பண்ணா அவனுக்கு எதிராக ஏதாவது பேசினாரா? இல்லவே இல்லை. ஜெஃப்ரியை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுக்குள்ள அவ்வளவு பொறுக்கித்தனங்களை பண்ணான். ஆனா VijaySethupathi அவனை ப்ரொமோட் பண்ற வகையில வீக்கெண்ட் எபிசோட்ல அவனை பாட வைக்கிறது என்ன, அவனை பாராட்டுறது என்ன, இதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அதே கான்செப்ட்ல தான் இந்த சீசன் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது போன சீசன்ல விஷால் பண்ண வேலையை இந்த சீசன்ல எஃப்ஜே பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் VijaySethupathi தடுத்து நிறுத்த போறாரா? இல்லைன்னா எனக்கு பணம் தாண்டா முக்கியம், சமூகத்தை பத்தியோ மக்களை பத்தியோ எனக்கு எந்த கவலையுமே இல்லை, என் வீட்டு பிள்ளைய கண்டிப்பா Bigg Boss பார்க்காது. எதுக்காகனா அந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்றது நான் எவ்வளவு கேவலமா ஹோஸ்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறது எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க யாருமே பார்க்க மாட்டாங்க, குழந்தைகள் தானே பாக்குறாங்க, பார்த்து கெட்டு போனா கெட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi இந்த வாரமும் எந்த பிரச்சனையும் பத்தி கேள்வி கேட்காம அவங்களுக்கு கிடைச்ச அடிமைகள் அப்படிங்கிற மாதிரி கமருதீனை 4 அடி அடிச்சுட்டு பார்வை பொறுத்தளவுல டைரக்டா அடிக்க மாட்டாரு, போட்டியாளர்கள் எல்லாரையும் விட்டு பார்வை அடிக்க வைப்பாரு. இதை தான் கடந்த 2 வாரமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. இந்த வாரமும் அதை பண்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.